அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இந்த காணொலி வந்துட்டு கொஞ்சம் விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து இருக்கு ஆனால் இல்லை அப்படிங்கிறது. அது என்ன இருக்கு ஆனால் இல்லை அப்படின்னு ஒரு விஷயம் உங்களுக்குள்ள தோணணும். இந்த எண்ணத்தினால்தான், இந்த தோணுறதுனால தான் நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டெரிவேட்டிவ் அப்படிங்கிற கான்ட்ராக்டே கிரியேட் ஆச்சு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே நமக்கு ஈக்விட்டி மார்க்கெட் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான மார்க்கெட். இதை வந்து ஃபர்ஸ்ட் பேஸ் பண்ணிடணும். ஏன்னா ஈக்விட்டி மார்க்கெட்டில் ஒருத்தர் பை பண்ணி, அதாவது கேஷ் மார்க்கெட்டில் ஒரு நிறுவனத்தை வந்துட்டு வாங்கி அதை ஹோல்டு இன்வெஸ்டராக இருந்தால் மட்டும்தான் அந்த நிறுவனத்து மேலே முதலீட்டாளராக இருக்க முடியும். ஒரு பங்கை வாங்கி அவர் விற்பனை செய்து விட்டால் அந்த நிறுவனத்து மேலே இருக்கக்கூடிய உரிமை இல்லாமல் போயிடும். அப்போ உரிமை இருக்கிற போது தான் அந்த நிறுவனத்து மேலே அவங்க வந்து ஒரு வாக்கு இது பண்ணுறக்கோ டிவிடெண்ட் பெறக்கோ எல்லா விஷயத்தையும் நம்ம பண்ண முடியும். அப்போ எல்லாருமே வாங்கி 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 விற்காம வச்சுட்டா, முதலீட்டாளர்களாக இருந்துட்டா நமக்கு சந்தையில் எப்படி வந்து வியாபாரம் நடக்கும்? இது வந்து ஒரு விஷயம். அதே மாதிரி நான் வாங்கி வச்சுட்டேன், நான் வித்தா எனக்கு உரிமை போயிடும். அப்போ நான் விற்காம நான் என்ன பண்றது? இந்த ரெண்டு விஷயத்தையுமே ஒருங்கிணைக்கிறதுக்கு N S E வந்துட்டு ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் வாங்கிட்டேன், நான் வித்தா எனக்கு உரிமை போயிடும். அப்போ நான் விற்கக்கூடாது. ஒன்று, வாங்கினவங்கள விற்காமே இருந்துட்டா ட்ரேடு நடக்காது. ஏன்னா எல்லாருமே முதலீட்டாளராக இருந்துட்டா அப்போ அந்த விஷயத்துல வந்து ட்ரேடும் நடக்கணும். அப்போ இதுக்காக என்ன பண்றாங்க என்எஸ்சினா ஒரு டெரிவேட்டிவ் கான்ட்ராக்ட் அப்படின்னு கொண்டு வராங்க. இது வந்து ஒரு ஹெட்ஜிங் இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்போ ஒரு கான்ட்ராக்டை நான் கிரியேட் பண்ணி தர்றேன். அந்த கான்ட்ராக்டுக்கு அந்த எக்ஸ்பைரி காலம் மட்டும்தான் உரிமை இருக்கு. அந்த எக்ஸ்பைரிக்கு அப்புறம் உரிமை இல்லை. அதாவது நேரடியாக அந்த நிறுவனத்து மேலே அவங்க உரிமை கொண்டாட முடியாது. இதுதான் இருக்கு ஆனா இல்லை. இது என்ன எஸ்ஜே சூர்யா ஒரு பணமாட்டம் இருக்கு, வாசனமாட்டம் இருக்குன்னு கூட சிலருக்கு தோணலாம். ஆமா இருக்கு ஆனா இல்லை தான். ஏன் அப்படின்னா ஒரு உரிமையே இல்லாத ஒரு பொருளுக்கு உரிமை கொடுத்து நம்மளை என்ன பண்றாங்கன்னா ட்ரேட் பண்ண வைக்கிறாங்க. அந்த பொருளுக்கு கடைசியில உரிமையே இல்லாம பண்ணிடுறாங்க. ஏன்னா எக்ஸ்பைரி முடிஞ்சதுக்கு அப்புறம் அது நில் தான், அதற்கு உரிமை கிடையாது. அப்போ அதுக்குள்ளே இருக்கக்கூடிய லாப நஷ்டம் தான் நம்ம அனுபவிக்க போறோம். இது ஃபர்ஸ்ட். அப்போ ஒரு டெரிவேட்டிவ் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ்னு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் நமக்கு கொடுக்குறாங்க. இது வந்துட்டு ஈக்விட்டியில பை பண்ணவங்க இங்கே அவங்களுடைய நட்டத்தை குறைப்பதற்காக இவங்க என்ன பண்ண போறாங்கன்னா ஹெட்ஜிங் இன்ஸ்ட்ருமெண்ட்டா இந்த டெரிவேட்டிவ் கான்ட்ராக்ட்ஸை யூஸ் பண்ணுவாங்க. அப்போ இந்த டெரிவேட்டிவ் ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க, ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ்ன்ட்டு. அப்போ இந்த ஃபியூச்சர்ஸோட கான்ட்ராக்டுக்கு நம்ம நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு கான்ட்ராக்டை கிரியேட் பண்ணி கொடுக்கிறவரே செல்லர் தான் அப்படின்னு நிறைய சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி கிடையாது.
N S E என்ன பண்றாங்க அப்படின்னா, நான் ஒரு கான்ட்ராக்டை கிரியேட் பண்ணிட்டேன், பை பண்றவங்க பை பண்ணிக்கோங்க, செல் பண்றவங்க செல் பண்ணிக்கோங்க. ஆனா நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாலும் சரி, அந்த எக்ஸ்பைரி டைம்ல நீங்க பை பண்ணவங்க செல் பண்ணி அதை நில் பண்ணிடுங்க, செல் பண்ணவங்க பை பண்ணி அதை கவர் பண்ணி அதை நில் பண்ணிடுங்க. அதாவது பொசிஷனுக்கு வந்து அதை கவரிங் ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது ஃபியூச்சர்ஸ்க்கு. இதே ஆப்ஷன்ஸோட இதுல ஐடிஎம் ஆப்ஷன்ஸ் கம்பல்சரி நம்ம வந்துட்டு செட்டில்மெண்ட் பண்ணி தான் ஆகணும். அதாவது செட்டில்மெண்ட்டை கவர் பண்ணி தான் ஆகணும். ஓடிஎம் ஐடிஎம் அது அவங்களோட பில்லிங்க்கு விட்டுட்டாங்க. அப்போ நமக்கு உண்டான உரிமை அப்படிங்கிறதான் இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அப்போ ஷேர் மார்க்கெட்ல ஈக்விட்டியில பை பண்றவங்களுக்கு மட்டும்தான் அந்த நிறுவனத்து மேல உரிமை இருக்கே தவிர, டெரிவேட்டிவ் மார்க்கெட்ல ஆப்ஷன்ஸ்லயோ அல்லது ஃபியூச்சர்ஸ்லயோ ட்ரேட் பண்றவங்களுக்கு உரிமை கிடையாது. இதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு உரிமையே இல்லாத ஒரு பொருளை உரிமை இருக்குன்னு நமக்கு கிரியேட் பண்ணி கொடுத்து கடைசியில் அது உரிமையே இல்லாம பண்றது தான் இருக்கு ஆனா இல்லை அப்படிங்கிற கான்செப்ட். அப்போ இது N S E வந்துட்டு ரெண்டு வகையில, ஒன்று ட்ரேடிங் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக அவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதே இன்வெஸ்டர்ஸ் வந்துட்டு அவங்களுக்கு ஏதாச்சும் எதிர்பாராமல் ஏதேனும் பங்குகளோட விலை கம்மியாகுது அப்படின்னா அந்த நட்டத்தை தவிர்ப்பதற்காக ஒன்று வேணும்னு நினைக்கிறாங்க. அப்போ இந்த ரெண்டு பேர்த்தோட இன்டென்ஷனும் இந்த இடத்துல வந்துட்டு கவர் ஆகுது. அப்போ ட்ரேடிங்க்கு ட்ரேடிங்கும் நடக்கும், ஹெட்ஜிங்க்கு ஹெட்ஜிங்கும் நடக்கும், இன்வெஸ்டர்ஸுக்கும் அவங்க ஒரு சேஃப் மோட் கொண்டு போறதுக்குண்டான வாய்ப்பு இருக்கு. ஆனால் இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு ஏற்படக்கூடிய நட்டத்தை தான் கொஞ்சமா தவிர்க்க முடியுமே தவிர நட்டமே இல்லாம பண்ண முடியாது. அப்ப அதனால இது இன்வெஸ்டர்ஸ் எப்படி பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற அடிப்படையில மாற்றங்கள் அடையும். அதனால இதை உணர்ந்து நீங்க ஈக்விட்டியில ட்ரேட் பண்றதும் சரி, டெரிவேட்டிவ்ஸை நீங்க ட்ரேட் பண்றதும் சரி, அது உங்களுக்கு தெரிஞ்சு பண்ணுங்க. அதனாலதான் இருக்கு ஆனா இல்லை அப்படிங்கிற இந்த கான்செப்ட். இதை உங்களுக்கு உணர்ந்திருந்தா இதோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.